திருப்பரங்குன்றம் சட்டமன்ற தொகுதியில் ஆறு இடங்களில் மட்டும் பேசிவிட்டு பாஜக வேட்பாளர் ராதிகா அவர்கள் சென்னைக்கு புறப்பட்டு விட்டார். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தொடங்கப்பட்ட சமத்துவ மக்கள் கட்சியை சமீபத்தில் பாஜகவில் இணைத்தார் சரத்குமார். அதிமுகவில் இருந்து கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு விலகிய அவர் தனியாக சமத்துவ மக்கள் கட்சியை தொடங்கினார். சுமார் பதினேழு ஆண்டுகளாக தமிழக அரசியலில் இருந்த சமத்துவ மக்கள் கட்சியின் பயணம் ஒரு வழியாக முடிவுக்கு வந்துவிட்டது. இதனையடுத்து பாஜகவின் விருதுநகர் வேட்பாளராக radhika sarathkumar அறிவிக்கப்பட்டுள்ளார். இரண்டு நாட்களுக்கு முன் வேட்புமனு தாக்கல் செய்த அவர் அங்கே பிரச்சாரத்தை தொடங்கி நடத்தி வருகின்றார். இந்த நிலையில விருதுநகர் பாஜக வேட்பாளர் ராதிகா திருப்பரங்குன்றம் சட்டமன்ற தொகுதியில் ஆறு இடங்களில் மட்டும் பேசிவிட்டு பரப்புரையை ரத்து செய்து சென்னை புறப்பட்டு விட்டார். சிரித்த முகத்தோடு வந்தவர் கூட்டம் இல்லாததால் சிரிப்பை மறந்து டென்ஷன் ஆனார். கூட்டம் வரும் என்று காத்திருந்தவர் கடைசியில் அங்கிருந்து சென்றார். போதிய ஒருங்கிணைப்பு இல்லாததால் கூட்டம் சேரவில்லை என்று கூறப்படுகின்றது. கடைசியில் சரத்குமார் மட்டும் அவனியாபுரம் பெருங்குடி பகுதியில் பரப்புரை மேற்கொண்டார். அங்கே ராதிகாவை வேட்பாளராக நியமித்ததை பாஜக நிர்வாகிகள் விரும்பவில்லை. நேற்று விருதுநகர் லோக்சபா தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடும் ராதிகாவை எதிர்த்து பாஜகவை சேர்ந்த வேதா என்பவர் சுயேட்சையாக போட்டியிட மனு தாக்கல் செய்துள்ளார். இதன் மூலம் விருதுநகரில் பாஜகவில் உள்கட்சி பூசல் வெளியே வந்துள்ளது. இப்படிப்பட்ட நிலையில்தான் நேற்று கூட்டத்தில் ராதிகாவை ஆதரிக்க பாஜக நிர்வாகிகள் யாரும் வராமல் ஏமாற்றம் அளித்துள்ளனர். இதன் காரணமாக அதிர்ச்சியடைந்த radhika sarathkumar பிரச்சாரத்தை ரத்து செய்துவிட்டு சென்னைக்கு சென்றுள்ளார். இந்த நிலையில்தான் radhika sarathkumar மற்றும் சரத்குமார் இருவரும் பல கோடி ரூபாய் ஜிஎஸ்டி மற்றும் வருமான வரி நிலுவை வைத்துள்ளது. அவர்கள் தாக்கல் செய்துள்ள பிரமாண பத்திரம் மூலம் தெரிய வந்துள்ளது. அதன்படி ராதிகா சரத்குமாரின் சொத்து மதிப்புகள் பின்வருமாறு தெரிய வந்துள்ளது. அசையும் சொத்து மதிப்புகள் இருபத்தி ஏழு கோடி ரூபாய். அசையா சொத்து மதிப்புகள் தற்போதைய மதிப்பு இருபத்தி ஆறு கோடி ரூபாய். அதன்படி சரத்குமாரின் சொத்து மதிப்புகள் அசையும் சொத்து மதிப்புகள் எட்டு கோடி ரூபாய். அசையா சொத்து மதிப்புகள் தற்போதைய மதிப்பு இருபத்தி ஓரு கோடி ரூபாய். radhika sarathkumar அரசுக்கு செலுத்த வேண்டிய தொகை, அதாவது வருமான வரி நிலுவை, ஜிஎஸ்டி நிலுவை போன்றவை ஆறு கோடி ரூபாய். சரத்குமார் அரசுக்கு செலுத்த வேண்டிய தொகை, அதாவது வருமான வரி நிலுவை, ஜிஎஸ்டி போன்றவை எட்டு கோடி ரூபாய். இரண்டு பேரும் கிட்டத்தட்ட பதினான்கு கோடி ரூபாய் வருமான வரி நிலுவை, ஜிஎஸ்டி நிலுவை போன்றவை மூலம் அரசுக்கு செலுத்தாமல் வைத்துள்ளனர். ராதிகா சரத்குமாருக்கு உள்ள கடன் பதினான்கு கோடி ரூபாய், சரத்குமாருக்கு உள்ள கடன் பத்தொன்பது கோடி ரூபாய் என தெரிய வந்துள்ளது.